வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குருவே துணை. இலங்கை யாழ் மண்டல தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், அனைத்து நிலை பேராசிரியர் பெருமக்களுக்கும், மனவள கலைஞர்களுக்கும் எனது அன்பு கலந்த அதிகாலை வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்றைய அதிகாலை சிறப்பு கூட்டுத்தவ நிகழ்ச்சியிலே நாம் குடும்ப அமைதிக்கு ஆன்மீக அறிவு என்னும் தலைப்பிலே சிந்திக்க இருக்கின்றோம். மனிதன் அமைதியாக வாழ்வதற்கே விரும்புகிறான். அமைதின்னா என்ன? துன்பமில்லாத ஒரு நிலை. அது உடல்ல துன்பம் இருக்கிறது, அதாவது உடம்புல வலி இருக்குது. உடம்புல வலி இருந்தா அது துன்பம், உடல் வலி, உடல் நோவுன்னு சொல்றோம். அந்த வலியை மனிதன் விரும்பவில்லை, ஒரு விரும்பாத உணர்வு, இது இயல்பு. ஓ, அந்த உடம்புல வலி வந்தா அது என்னன்னு சொல்றோம்? நோயின்னு சொல்றோம், உடல் நோய். அந்த உடல்ல நோயோட வாழ்ந்தா அது துன்பம். அப்ப அங்க அமைதி இல்லை. இப்ப துன்பமில்லாத அப்படித்தானே வாழ விரும்புறோம், அதுதானே அமைதி வாழ்வு. அடுத்தது பாருங்க, மனதுல ஒரு வலி, அது மனவேதனைன்னு சொல்றோம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம், மன அழுத்தம்னு சொல்றோம். சொல்றீங்களா, மன துன்பம் அப்படின்னு சொல்றோம். அது என்ன? அது மனதுக்கு எது துன்பமாக உணரப்படுகிறது? எல்லாரும் வாழ்றோம், நமக்கு எல்லாருக்கும் அனுபவம் இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, உடம்புல வலிக்குது அது துன்பம்னு. ஒண்ணு வேற என்னங்க, மனிதன் வாழ்க்கை எப்படி நடைபெறுகிறதுன்னு பாருங்க. பொருள் உறவு, மக்கள் உறவு. மனித வாழ்க்கைக்கு பொருள் வேணும் உயிர் வாழ்வதற்கும். இந்த உடம்புல உயிர் வாழ்வதற்கு பொருட்களை பயன்படுத்தணும். இப்ப உணவு, உடை, உறைவிடம், இந்த மூன்று பொருட்களுடைய பயன்பாடு இல்லைன்னா உடம்புல உயிர் வாழாது.
இந்த உயிர் உடலை விட்டு ஓடிடும், உயிர் போயிடும். அப்ப அதுக்கு பேரு மரணம். அப்ப அது வாழ்க்கை அல்ல. உயிர் வாழுகிறது. அந்த உயிர் வாழ வேண்டுமானால் பொருள் வேணும். பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. சரி, எதுக்கு வாழ்றோம்? இந்த உயிர் ஏன் இந்த உடலில் வாழுகிறது? அந்த உயிர் தான் மனமாகவும் செயல்படுகிறது. அதான் உயிரின் படர்க்கை நிலை மனம். இப்ப உயிர் இல்லைன்னா மனம் இருக்காது இல்ல. மனம்னா உணர்வு. உணர்கிறோம். எதை உணர்கிறோம்? உணர்கருவிகள், மெய்வாய், கண்மூக்கு, செவி, அதான மன இயக்க கருவிகள். எதை உணர்கிறோம்? இந்த இயற்கையை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இதை நாம் உணர்கிறோம். சுவை, ஒளி, ஊர், ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகைதறிவான் கட்டே உலகுன்னு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? அதை உணர்கிறோம். அந்த உணர்வதில் அது பொருத்தமான உணர்வு அல்லது பொருத்தமில்லாத உணர்வு இருக்கு. அப்ப அது பொருத்தமான உணர்வாக இருந்தா அது இன்பம், பொருத்தம் இல்லை துன்பம். இப்போ ஒரு உணவு உண்ணுகிறோம், அதுல காரம் நமக்கு பொருத்தமா இல்லை, இன்னொருத்தருக்கு கூட பொருத்தமா இருக்கலாம். அவர் எனக்கு காரம் நான் சரியா தாங்க இருக்குது, நமக்கு காரம் அதிகமா தெரியும். அப்ப அது ஒரு துன்பம். அது போல இந்த இதான் உலக இன்பங்கள்னு சொல்றோம். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது தானே. அப்ப இந்த உலக இன்பம் என்பது ஐம்பூதங்களையும் உணர்வதுதான். அதுதான் ஐந்து புலன்கள். இத உணர்கிறோம், அது பொருத்தமான உணர்வு, அதுதான் இன்பம். அந்த இன்பம் தொடர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறான் மனிதன். இந்த இன்பம் இருக்கணும், இன்பத்திலேயே வாழணும்.
ஆனா அந்த இன்பம் இல்லாத போது, இன்பம் இல்லை, உடனே அதை திரும்பவும் வேண்டாம் விரும்புகிறார். இப்ப காலையில உணவு அருந்துகிறோம், அதுல ஒரு சுவை இருக்கிறது, சுவையை ரசிக்கிறோம், பசிக்காக சாப்பிடுகிறோம். மீண்டும் பசி வருகிறது, அது ஒரு துன்பம். இப்ப பசி ஆறணும், அந்த சுவையையும் உணர்றோம், அந்த சுவையும் இன்னும் அனுபவிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கிறது அல்லவா? அந்த ஆசை இருக்கும், வாழ்நாள் முழுவதும் இருக்கு, அதுதானே வாழ்றோம். அப்ப அந்த ஆசை நிறைவேறவில்லை என்றால், இப்ப பகல் உணவுல நம்ம அந்த உணவு இப்படி இந்த சுவை இருக்கணும், இந்த சுவையோடு அதை உண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த அந்த சுவை அப்படி அமையல, சுவையா இல்லை, அது கூட துன்பம் தானே. அதைத்தான் சொல்றோம். ஆசை, அது விருப்பம், தேவை, அது தேவைதான், அனுபவிக்கணும். அது நிறைவேறாத போது அது மனம் துன்பப்படுகிறது. அதே இன்பத்தை நமக்கு கிடைக்கல, ஆனா இன்னொருவர் உண்ணுகிறார். நம்ம போனோம், ஒரு உணவகத்துக்கு போனோம், நம்ம போய் ஒரு உணவு கேட்கிறோம், அங்க அவங்க தீர்ந்து போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா கடைசியா நமக்கு முன்னாடி ஒருத்தருக்கு கொடுத்துருக்குறாங்க, அவங்க சாப்பிடுறாரு. அவரு இருந்துங்க கடைசி பிளேட்டு அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ மனிதன் எனக்கு கிடைக்கலையே, அவன் உண்ணுகிறானே என்று அந்த பிறர் தூக்கிற இன்பத்திற்கு ஆசைப்படுகிறான் அல்லவா, அது கூட துன்பம் தான். தாங்க மன துன்பம். இந்த புலன் இன்ப ஆசை, அதுக்கு என்ன வேணும்? அதுக்கும் பொருள் தான் வேணும். உயிர் வாழ்வதற்கும் பொருள் வேண்டும். இந்த பொருள் உறவுல தானே இன்பங்களை அனுபவி, அது சடப்பொருளோ உயிர் பொருளோ. கணவன் மனைவி உறவுல புலன் இன்பங்களை தூக்கிறோம், அதுவும் பொருள் உறவு தான். அது உயிர் பொருள் உறவு. தொட்டு வேற விலங்குகள், நம்முடைய செல்ல பிராணிகளை எல்லாம் கொஞ்சிறோமே, பார்க்கிறோம், ரசிக்கிறோம். இந்த நாய் குறைக்கிறத கூட ரசிக்கிறோம். எல்லாம் உயிர் பொருள் சொல்றது. அதனுடைய இதுதாங்க வாழ்க்கை.
அப்போ அதுக்கு பொருள் வேணும், புலன் இன்பமும் வேணும். சரி, இந்த பொருள் ஈட்டுகிறோம், புலன் இன்பங்களை துய்க்கிறோம், இதுதான் மனித வாழ்க்கை. விலங்கு வாழ்க்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் ஒரு வேறுபாடு. இப்போ இயற்கை வளங்களை உள்ளதை உள்ளவாறு பயன்படுத்தும் விலங்குகள். ஆனா மனிதன் அப்படி அதை உருமாற்றி தரம் மாற்றி அழகு பிடித்து ஏராளமான பொருட்களாக உற்பத்தி செய்கிறான். அதற்குரிய ஒரு சிறந்த உடல் அமைப்பும் அறிவு நுட்பத்தோடும் பிறந்திருப்பவன் தான் மனிதன். ஆனா அந்த பொருளை தனி மனிதனாக ஈட்ட முடியுமா? முடியாது. மகரிஷி சொல்லுகிறார், ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு. எத்தனை பேருடைய உழைப்பு, முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்தவர்கள், தற்போது வாழ்ந்து கொண்டிருப்பவர், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ நாம் பொருள் ஈட்டுவதற்கு உதவுகிறார்கள் அல்லவா? இதைத்தான் மனித வாழ்க்கை சமுதாய இணைப்பிலே நடைபெறுகிறது என்று நாம் பார்க்கிறோம். மகரிஷி அதுதான் சொல்றார். அதை நாமும் சிந்தித்து விளங்கிக் கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கணும். தனி மனிதனை அனுபவிக்க முடியுமா? கூடிதான் அனுபவிக்கணும். இப்ப நாம ஒரு விழா காலம் வருகிறது, இப்ப பொங்கல் திருநாள் வருகிறது, தமிழர் திருநாள். இங்க ஒருவரே நீங்க இந்த புலன் இன்பங்களை அனுபவிச்சிருவீங்களா? நல்ல உணவுலாம் தயார் பண்ணி ஆடை உடுத்தி ஏதோ எப்படி எப்படியோ புலன் ஆடி பாடி மகிழ்கிறோம் அல்லவா? பிறர் உதவி இல்லாம வாழ்வீங்களா? தனியா முதல்ல சாப்பிடுவீங்களா? தனியா உட்கார்ந்து கூடிதானே மகிழ்கிறோம். அதுல ஒருவருக்கு ஒருவர் உதவி வேண்டி இருக்கிறதே. நீங்க பாடலை ரசிக்கணும்னா அங்க ஒருத்தர் பாடணும், ஆடுவதை ரசிக்கணும்னா அங்க ஒருத்தர் ஆடணும் இல்லையா? உணவு தயார் பண்றது நீங்க ஒருத்தரே பண்ணிடுவீங்களா? ஒருவருடைய உதவி இல்லாம முடியாது. இப்ப புலன் இன்பங்களை துய்ப்பதற்கும் உறவுகள் வேண்டும். அதைத்தான் மகரிஷி நட்பு நலம், உதவும் உறவுகள், உதவும் உறவு.
அதை எப்படி சம்பாதிக்கிறது? பொருள் வேணும்னா தொழில் அறிவை வளர்த்து கொண்டு உழைக்கலாம். உறவுகள் வேணும்னா உதவும் உறவுகள் வேண்டும். அப்ப நான் பிறருக்கு உதவி வாழணும். அப்படி உதவி வாழ்ந்திருந்தால் நமக்கு உதவும் உறவுகள் வரும். கூட சொல்லுவாங்க, முற்பிறவியில நம்முடைய பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் உதவி வாழ்ந்திருந்தால் நமக்கு உதவுகிற வாழ்க்கை துணைதான் அமையும். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவாமலும் அது துன்பம் தந்தும் இன்புற்று வாழ்வதற்கு பதிலாக அவங்க துன்பம் தந்து வாழ்வார்களே ஆனால் நமக்கும் உதவாத துன்பம் தருகிற வாழ்க்கை துணைதான் அமைகிறது. இப்படிதான் உறவு வரும். அதைத்தான் மகரிஷி சொல்கிறார்கள், உயர் புகழ். நீங்கள் என்னைக்கு பிறருக்காக வாழ்கிறீர்களோ, பிறருக்கு உதவி வாழ்கிறீர்களோ, ஏன்னா தனி மனிதனா வாழவே முடியாது. அப்ப லிவ் ஃபார் the others. நீ அறவழியில உழைச்சி பொருள் ஈட்டணும், சமுதாய நலனை முன்வைத்து பொருள் ஈட்டணும், சமுதாயத்திற்கு எப்பொழுதுமே நீ உதவி வாழணும். அப்பதானே உறவுகள் வேணும். குடும்ப வாழ்க்கையில தனி மனிதன் மட்டுமே குடும்பமா? எப்போ அவனை குடும்பஸ்தன்னு சொல்றோம்? அங்க இன்னொரு ஒரு ஆணையோ பெண்ணையோ வாழ்க்கை துணை, இந்த வாழ்க்கைக்கு துணையோடு வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் குடும்ப வாழ்க்கை, அதான் திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, இல்லம், குடும்பம். ஓ அந்த அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆணும் பெண்ணும் துணையாக கொள்ளணும். ஏன் ஆணும் பெண்ணும் இல்லாம ஒரு ஆணும் ஆணும் அது இயல்பு அல்ல. இயற்கையே அல்லது இறைவனே ஆணாகவும் பெண்ணாகவும் வந்திருக்கிறான். அது பெண்ணுக்கென்று ஒரு சில தன்மைகள் இருக்கின்றது, ஆணுக்கென்று சில தன்மைகள் இருக்கிறது. அந்த இரண்டும் இணைந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை இருக்கும். அது மட்டுமல்ல, நாம் இந்த பொருள் உறவு இன்பங்களை மட்டும் துய்ப்பதற்காக வரவில்லை, பால் உறவு இன்பங்களையும் துய்க்கணும். இந்த மகிழ்ச்சி சொல்றாங்க, பொருளுறவு பால் உறவு இன்பம். அப்ப ஆணுக்கு பெண் துணை வேண்டும். அந்த பால் உறவு எப்படி இருக்க வேண்டும்? கற்பு நெறி. இயற்கையா அப்படித்தானே வச்சிருக்கு. சரிபாதி பெண், அவ்வளவு ஆண். மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது பார்க்கலாம், நம்மளோட கணக்கெடுக்கல தவறுகள் இருக்கலாம், ஆனா சரியா இருக்குது. மகிழ்ச்சி சொல்வார், ஒரு ஆணை இறைவன் படைக்கின்றான் என்றால் அது பின்னாடி ஒரு பெண்ணையும் படைத்து விடுவான், இன்னாருக்கு இன்னார் என்று. அப்போ ஒருவனுக்கு ஒருத்தி தானே. ஏதோ அது ஒரு பிரிவு ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒருவர் மரணித்து விடுகிறார்கள், மறுமணம் செய்து கொள்ளலாம், இருக்கிறது சமூகம். இதைத்தான் கற்பு நெறி என்று சொல்கிறோம். அப்பதான் அங்க ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. குழந்தை பிறக்கிறது, அந்த அந்த குழந்தை, அந்த தொப்புள் கொடி உறவு, அந்த கற்பு நெறி இருந்தாதான் அது என்னுடைய குழந்தை என்பது அவனுக்கு அங்க அவனை அறியாமலே அந்த ஒரு பாசம், அந்த உயிர்கலப்பு வரும். ஒரு பெண் கற்பு தவறிவிட்டால் என்றால், கற்பு தவறி வேறு ஒருவனுக்கு குழந்தை பேறு ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த குழந்தை மேல அவனுடைய கணவனுக்கு அந்த அந்த உள்ளார்ந்த அன்பு வராது. அப்ப எப்படி உறவு எப்படி இருக்கும்? இது இயல்பா வரக்கூடிய இயல்பான அத பாசம்னு சொல்லுவோம். பாசம்ங்கிற சொல்லுக்கு பல பொருட்கள் இருந்தாலும் இது ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளும். இப்ப அதனாலதான் குடும்பம்னு வர்ற போது இயல்பா குழந்தைகள் வருவாங்கல்ல. இப்ப குடும்ப வாழ்க்கையில ஏற்கனவே பெற்றோர் இருக்கிறாங்க. நம்முடைய பெற்றோர்கள் வாழ்ற காலத்துல தானே நாம குடும்பத்தை அமைத்துக் கொள்கிறோம். நம்ம பெற்றோரோட கூடிதானே வாழ்றோம். அப்ப அதனாலதான் குடும்ப உறுப்பினர்கள்ல முதல்ல பெற்றோர், அடுத்தது வாழ்க்கை துணை, அடுத்தது குழந்தைகள்.
இதுதான் குடும்பம். இதுதான் மதுரை சொல்றாரு, குடும்ப உறவு. பாருங்க, உறவு இல்லாம வாழ முடியாதுன்னு பாக்குறோம். மனித வாழ்க்கையே குடும்ப வாழ்க்கை தான். விலங்குகள் திருமணம் செய்து கொண்டு இன்னாருக்கு இன்னார் தான், நீ தான் என்னுடைய மனைவி, நான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் கணவன், அப்படி சில பறவைகள் என் கூட இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அந்த பறவைகளே வாழ்ந்து காண்கின்றன. அது எல்லாம் நாம எல்லா உயிர்களும் ஒண்ணுதானே. அந்த விலங்குக்கு இருக்கக்கூடிய அதே குணங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது. கற்பு நெறி என்பது அந்த ஐந்தறிவு ஜீவன்லே இருக்கு. பார்க்கிறோம், அனுபவத்துல பார்க்கிறோம். சொல்லுவாங்க, ஒரு சோடி புறாவோ எத்தனையோ ஜீவன்கள் இருக்கிறதா சொல்றாங்க ஆராய்ச்சியாளர் வனத்துறை. அவருடைய இணையை ஒரு குருவி தன்னுடைய இணை இழந்து விட்டது, தானும் தன் உடல் தன்னை மாய்த்துக் கொள்கிறது என்று சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஒரு உணர்வு. அப்போ குடும்பம், பெற்றோர், வாழ்க்கை துணை, அப்புறம் குழந்தைகள், இவங்களோட கூடிதானே வாழ்றோம். அப்போ பொருள் ஈட்டுகிறோம், புலனின்பங்களை அனுபவிக்கிறோம் கூடி. தனி மனிதனாக ஒரு குடும்பம், பல குடும்பங்கள். ஒரு குடும்பம் மட்டும் ஒரு ஊர்ல வாழ முடியுமா? முடியாது. இந்த சமுதாயம் இப்ப குடும்பம் குடும்பமாக நாம் வாழுகிறோம். அதுல ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லையா? அங்க இல்லாம வாழ முடியுமா? அதான் உறவுகள். சுற்றத்தான், அதாவது குடும்பம், சுற்றத்தார், இந்த ஊர், இந்த ஊர்ல உள்ள மக்கள். சுற்றத்தார்னா அங்கே அந்த உறவு இருக்கு இல்லைங்களா? தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றோம். தாய் வழி, தந்தை வழி, கணவன் வழி, மனைவி வழி. அப்புறம் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யற போது அதுல உறவுகள் வருகிறது. இவங்கதான் சுற்றத்தார்கள்னு சொல்றோம். அப்புறம் அவர்கள் அல்லாதவர்களை ஊர்ல இருக்கிற மக்கள், அப்புறம் உலக மக்கள். அதான் மகரிஷி இந்த கடமைகளை பற்றி சொல்ற போது சொல்றாரு இல்லைங்களா? நம்ம பாக்குறோம், முதல்ல நாம் நமக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அப்புறம் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், ஐவகை கடமைகள் என்று சொல்லுவோம். அப்ப அப்படியானால் நாம் குடும்பமாக வாழ்கிறோம்.
அந்த குடும்பமா வாழ்ந்துதான் குடும்பமாக வாழ்றோம். அப்போ அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நோயற்று இருக்கணும். யாருக்காவது நோய் வந்ததுன்னா, நமக்கு நோய் வந்தாலும் துன்பமா இருக்குது. நம்முடைய பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள், அது துன்பமா இருக்குது. இன்னொருத்தருக்கு துன்பம் இருந்தா அது கூட இறக்கப்படுகிறோம், முடிஞ்ச உதவி செய்கிறோம். மருத்துவமனைக்கு போங்க, அதை சாப்பிடுங்க, இதை பண்ணுங்க, அல்லது கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம். ஒரு நம்ம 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 பெற்றோர், நம்முடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள், இன்னும் உடன் பிறந்தவர்கள், அவங்க திருமணமாகி அவங்க தனி, அப்போ திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்க சுற்றத்தாராயிடுறாங்க. ஏன்னா அவங்க தனி குடும்பம் ஆயிடுத, தனி குடித்தனம் போயிடுதோம்ல. அப்ப அதுவரையில உடன் பிறந்தவர்களும் குடும்ப உறுப்பினர்கள் தான். அப்ப அவர்களுக்கும் துன்பம் வரக்கூடாது. துன்பம் வந்தா நமக்கு அப்ப எல்லோரும் பெற்றோர் மூலம் நாம உடல் நலத்தோட வாழணும், பெற்றோர்கள் உடல் நலத்தோட வாழணும், வாழ்க்கை துணை உடல்நலத்தோட வாழணும், உடன் சகோதர சகோதரிகள் உடல்நலத்தோட வாழணும், பெற்ற குழந்தைகள் உடல் நலத்தோட வாழணும். அப்ப இந்த உடல்நலம் காப்பதற்கு இந்த உடல்நலம் காக்கணும். அதுக்கு அந்த அப்பதான் அமைதியா வாழ முடியும், துன்பம். இதுக்கு ஆன்மீக அறிவுன்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இப்பதான் சிந்திக்க போறோம். ஆன்மானா என்ன? ஆன்மா என்ற சொல் அது வடமொழி சொல் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் தமிழ் சொல் என்னன்னா மெய்ப்பொருள், அழியாத பொருள்னு பேர். ஆத்மா அழியாதது, மெய் அழியாதது, பொய் அழிந்து போகும். பொய்ப்பொருள், இப்ப பஞ்சபூதங்கள் பொய், விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம். நாமளே பார்க்கிறோம். காயம் இது பொய், காயமே இது பொய்யடா. இப்ப காயம்ங்கிறது என்ன? ஐம்பூதங்களால் ஆனது. இதுதானே பௌதிக உடல்னு சொல்றோம், பிசிக்கல் பாடின்னு சொல்றோம். இது நிலையானதா? நமக்கே சொல்லுங்க. அணு அழியும். இப்ப இது பொய். அப்ப இது பொய். அப்ப எது மெய்? மெய்ப்பொருள் தான் பொய்ப்பொருள் ஆகிறது. அந்த மெய்ப்பொருள் தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். அதை சுத்த வெளின்னு சொல்றோம், பிரம்மம்னு சொல்றோம், கடவுள்னு சொல்றோம், இறைவன்னு சொல்றோம், பிரபஞ்ச சக்தின்னு சொல்றோம், காந்தம்னு சொல்றோம்.
பிளாக் ஹோல்னு சொல்றோம், டார்க்னஸ்ன்னு சொல்றோம், கிராவிட்டின்னு சொல்றோம். ஏதோ ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஏதோ ஒண்ணு இருக்கு, அது இருந்துகிட்டே இருக்குது, அது அழியறதே இல்லை. ஏன்னா அது தோன்றவில்லை. தோன்றி இருந்தால் அது அழிஞ்சிருக்கும். நாம் தோன்றுகிறோம், பிறக்கிறோம், மறைகிறோம். அப்ப இது பொய், மாயை, மறைவது. அப்ப இதுக்கு மூலமானது எது? அதான் மெய், அதான் மெய்ப்பொருள், அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாதான் ஐம்பூதங்களாகி உடலாக இருக்கிறது. மாணிக்க வாசகர் சொல்றாரு, சைவ சமய குறவர்களிலே தலை சிறந்த நாயன்மார், வானாகி மண்ணாகி. இந்த சிவத்தை சொல்றார். சிவம், சிவம்னா அருவம், உருவம் இல்லாதது, மெய்ப்பொருள், சுத்தவெளி, அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார். அதான் மெய்ப்பொருளை சொல்றார். மெய்ப்பொருள் அவர் சிவம்னு சொல்றார். அதுதான் வானாகி மண்ணாகி. வான்னா விண், தூய தமிழ். வானாகி காற்றாகி நெருப்பாகி நீராகி மண்ணாகி முறையாக கூடி உடலாகி உயிராகி. அந்த உடலை இயக்குகிற சக்தி உயிர் சக்தி. அந்த உடலுக்கான மூலப்பொருள் தான் அந்த உடல்ல ஐம்பூதங்களும் கூடி அங்க வித்து குழம்பு வருது அல்லவா? அதான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்றோம். உணவு தான் உணவு, உணவு நிலமும் நீரும், அதோடு வெப்பமும் காற்றும் சேருகிற போது அந்த உணவு தன்மாற்றம் பெறுகிறது, சீரணம்னு சொல்றோம்.